நான் ஒரு சோஷியல் மீடியா இன்ஃபுளுயன்சர் ஆகணும், ஆனா எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல, எனக்கு யாராவது நேரடியா தமிழ்ல சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே ஒரு நாள் நான் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ண போறேன்.
சோஷியல் மீடியால நான் பாப்புலரா ஆகணும், சோஷியல் மீடியால நான் இன்ஃப்ளூயன்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒர்க் ஷாப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒர்க் ஷாப் ஒரு நாள் டைரக்டா சென்னையில நடக்க போகுது. இந்த ஒர்க் ஷாப்ல நான் வந்து நேரடியா உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன். சோஷியல் மீடியால என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் கான்டென்ட் போடணும், என்னென்ன ஏஐ டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும், ஃபிளையர்ஸ் எல்லாம் எப்படி உருவாக்குறது, பெரிய கான்டென்ட் எப்படி எடுக்கிறது, ரீல்ஸை எப்படி அழகா நம்ம வந்து நிறைய வியூவர்ஷிப் வர மாதிரி டிசைன் பண்றது அப்படிங்கறத பத்தி எல்லா விஷயமும் நேரடியா உங்களுக்காக இந்த கிளாஸ்ல சொல்லி தருவோம். இந்த கிளாஸ்ல நான் மட்டும் இல்ல, பிராண்ட் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட் மிஸ்டர் ஆனந்தும் கலந்துகிட்டு உங்களுக்கு செஷன்ஸ் எடுக்க போறாரு. இந்த சோஷியல் மீடியா ஒர்க் ஷாப்ல நீங்க கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பயோல லிங்க் இருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.